9ல வைக்கணுமா, நம்மளுடைய 9ல வைக்கணுமா? அரஃபா நாள் என்பது ஹஜ்ஜிக்கு முந்தின நாள், ஹஜ்ஜி பெருநாளைக்கு முந்தின நாள் தான் அரஃபா நாள். இப்ப நம்முடைய கணக்குப்படி அந்த நோன்பு வைக்கிறதா, சவுதி அரேபியா கணக்குப்படி நோன்பு வைக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பி இப்ப கண்ணு முன்னாடி அரஃபாவில் உட்கார்ந்துருக்கிறாங்க, TV யில பாக்குறோம், நம்ம அன்னைக்கு தான் நோன்பு வைக்கணும், அதான் அரஃபா நாள் அப்படின்ற ஒரு கருத்தை புதுசா சொல்றாங்க. ஆனால் நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க நவீனமா புரிந்து கொள்வதை விட்டு விட்டு ரசூலுல்லாஹ் காலத்துல எப்படி புரிஞ்சாங்களோ அப்படித்தான் புரிஞ்சுக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இதை எப்படி புரிஞ்சிருப்பார்கள்? ரசூலுல்லாஹ் காலத்துல அரஃபா நாள்ல நோன்பு வைக்க சொன்னாங்க. மக்காவுல கூடுனது அறிஞ்சுக்கிட்டா நோன்பு வச்சிருப்பாங்க. மக்கா 300 மைல் இருக்குது, மதீனாவுல ரசூலுல்லாஹ் வாழ்றாங்க. மதீனாவுக்கு மக்காவுடைய டிஸ்டன்ஸ் வந்து 300 மைல். 300 மைல் தொலைவுல உள்ளவங்க அரஃபாவுல கூடிட்டாங்களா என்பதை அறிந்த பிறகு அவங்க என்னைக்கு கூடுனாங்களோ அன்னைக்கு நோன்பு வச்சாங்களா, அல்லது மதீனாவில் பிறை பார்த்த அடிப்படையில 9வது நாள் நோன்பு வச்சாங்களான்னா மதீனாவில் பிறை பார்த்தா நோன்பு வச்சாங்க. மக்காவுக்கு போயிருக்கும் பொழுது அவன் ஊர்படி நடந்துகிட்டாங்க. மக்காவுக்கு போவாத 9 மாசம் 9 வருஷ காலமும் இங்க உள்ளபடி நடந்துக்கிட்டாங்க. அப்படித்தான் நடக்க முடியும். இவ்வளவு வேண்டியதில்லை. மக்காவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 6லயே வெற்றி விட்டாங்க. மக்காவை ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்ச பிறகு அங்க ஒரு ஆளை நியமிச்சு உங்க ஊர்ல பெற பார்த்தவன ஒரு ஆளை குதிரையில அனுப்பி விட்டுருங்க, நாங்க அரஃபா நோன்பு வைக்கணும்னா 3 நாள் சேர்ந்துருவார்ல. மக்காவுல நம்ம கவர்மெண்ட் ஆயிடுச்சு. மக்காவுல ஒரு ஆளை நியமித்து என்ன 9 தானே அரஃபா நோன்பு வரப்ப 9 நாள் டைம் இருக்கிறது. தலைப்பறண்டா கூட கன்ஃபியூஸ் ஆயிரும், நோன்பு பெருநாள்னா கன்ஃபியூஸ் ஆகி போயிரும். இது ஹஜ் பெருநாளைக்கு வந்து 10ல வர்ற காரணத்தினால கன்ஃபியூஸுக்கு வழியே இல்லை. அப்ப ஒரு ஆளை நியமிச்சு மக்காவுல மதீனா மக்காவுல நீங்க என்ன பண்றீங்க, உங்க ஊர்ல பெற பார்த்த உடனே பஞ்சா பறந்து குதிரையில ஒடியாந்து என்கிட்ட சொல்லிவிடுங்க அப்படின்னு ஒரு ஆளை ஏற்பாடு செஞ்சு சொல்ல முடியுமானா முடிஞ்சிருக்கும். 3 நாள் அந்த தகவல் வந்துடும். 3 நாள்ல வந்தவொடனே நினைஞ்சிருக்கலாம், அன்னைக்கு அரபால எல்லாரும் கூடுறாங்க நோன்பு வச்சிருக்கலாம். தெரிஞ்சுக்கிற கூட ஏற்பாடு செய்யல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு ஆளை நியமித்து இங்கே இருந்து ஒரு ஆளை அனுப்பி கூட பார்த்துட்டு சொல்லலாம். 3 3 6 நாள் வரும். அங்கிருந்து ஒரு ஆளை புறப்பட்டு வர சொல்லி ஏற்கனவே ஏற்பாடு பண்ணியிருந்தா 3 நாள்ல தகவல் வந்துடும். 3 நாள்ல தகவல் அறியறதுக்கு வாய்ப்பு இருந்தும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை செஞ்சாங்களா, அவங்க ஊர்ல உள்ளபடி நடந்தாங்களான்னு கேட்டா ஊர்ல உள்ளபடி தான் நடந்தாங்க. ஒரு நாள் ஆயிஷா நாயகி ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிந்தி உள்ளதை எடுத்துக்கிறங்க. ஆயிஷா நாயகி வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப மஸ்ரூக்குன்னு ஒரு ஆளு தாபி சஹாபாக்களுக்கு பிந்தினவர் மஸ்ரூக்குன்னு வர்றாரு. வந்தவுடனே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அது அரபா, அதாவது மதீனாவில் அது அரபா நாள், மக்காவுல இல்ல மதீனாவுல 9வது நாள் எல்லாம் நோன்பு வச்சிருக்கிறாங்க. ஆயிஷா நாயகில இருந்து எல்லாரும் என்ன செய்யறாங்க, நோன்பு வச்சிருக்கிறாங்க. மஸ்ரூக்கு நோன்பு வைக்கல. அவர் வர்றாரு. ஆயிஷா நாயகி கிண்டல் பண்றவன் என்ன செய்யறாங்க, அவருக்கு நல்ல அல்வா ஸ்வீட்லாம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அவர் விளங்கிட்டார், நம்மளை கிண்டல் பண்றாங்கன்னு விளங்கிட்டு, இல்ல நான் ஏன் நோன்பு வைக்கலன்னா ஒருவேளை இன்னைக்கு மக்காவுல பெருநாளா இருந்தா, அவர் சொல்றாரு, நேத்து அரபாவா இருந்து இன்னைக்கு அவங்க பெருநா கொண்டாடினா நம்ம என்ன பண்றது? அதுக்காகத்தான் நான் வந்து நோன்பு வைக்கல இன்னைக்கு. நீங்க அரபான்னு நோன்பு வச்சுட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு 9ஆ இருக்கலாம். சவுதி மக்காவுல 10 இருந்துச்சுன்னா பெருநாள் இல்லது, பெருநாள் அன்னைக்கு நம்ம எப்படி நோன்பு வைக்கிறது? அப்படின்னு தான் நான் வந்து நோன்பு வைக்காம இன்னைக்கு இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆயிஷா நாய் சொல்றாங்க, மகனே அப்படி இல்ல, நீ விளங்குன தப்பு. நீங்க என்னைக்கு அரபா நாளை முடிவு பண்றீங்களோ அதான் உங்களுக்கு அரபா நாள். அரபத்துக்கும் யௌம தாரிஃபூன், நீங்க என்னைக்கு அரபான்னு முடிவு பண்றீங்களோ அதாம்மா, நீ போய் அவங்கள பார்த்துட்டு இருக்க தேவையில்லை, இது ரசூல்லா காலத்து வழக்கம் இல்லைன்ட்டாங்க. அதனால அவங்க சவுதியில போய் என்னைக்கு கூடினாலும் அதை பத்தி நம்ம கவலை கிடையாது. நம்ம பெற பார்க்கணும். துல்ஹஜ் பெற 1 2 3 எண்ணிட்டு வரணும். 9வது அன்னைக்கு நோன்பு வைக்கணும். அதான் ரசூல்லா காலத்துல செஞ்சது. நம்ம டெலிபோன்ல கேட்கறதுக்கு இன்னைக்கு வசதி இருக்குன்னு சொன்னாங்கன்னா அன்னைக்கு குதிரையில அனுப்புறதுக்கு வசதி இருந்துச்சு. இருக்கிற வசதி ரசூல்லா பயன்படுத்தல, நீங்கள் பயன்படுத்த தேவையில்லை, அவ்வளவுதான். Islam வாங்க எத்தனைக்கு என்ன கணக்கு? கடைசி கேள்வி.
எனக்கு திருமணம் நடந்து முடிந்து 8 வருடங்கள் ஆகிறது.
ம்
நான் 8 வருடம் சவுதியில் இருந்தேன். பணம் எல்லாம் என் மனைவியின் அப்பாவிடம் அனுப்பினேன். வீடு பிளஸ் மனை வாங்கி கொண்டார்கள். 1998ஆம் வருடம் முதல் வாழ விருப்பம் இல்லை என்று சொல்கிறார்கள். குழந்தை பெண் உள்ளது, அதையும் பார்க்க அனுமதி கொடுக்கவில்லை. ஒரு ஜமாத் சரியாக என்னிடம் வாழ வேண்டும் என்று சொன்னார்கள். இன்னொரு ஜமாத் பாதியிலே நிறுத்திவிட்டு அளவுக்கு அதிகமாக வார்த்தைகள் பேசி அனுப்பிவிட்டார்கள்.
ம்
அப்படி இருக்க நான் வேறு திருமணம் செய்து கொள்ளலாமா? இதில் சட்ட பிரச்சனை ஏதாவது வருமா? எனக்கு நீங்கள் நல்ல வழியில் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு கேள்வி, ஒரே நாளில்
இதான் போதுமா?
ஒரே நாளில் நிக்கா வலிமா செய்யலாமா?
சரி.
வலிமாவை சுன்னத் என்கிறார்கள், விளக்கம்.
அதாவது இவர் இன்னொரு கல்யாணம் செய்யற பத்தி கேட்கிறாரு. அவர் டைவர்ஸ் பண்ணாட்டா கூட இன்னொன்னு பண்ணிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. வழங்குதா? அது கேள்விக்குரியதே கிடையாது. எந்த சட்ட சிக்கலும் வராது. சட்ட விஷயமா எடுத்துக்கிட்டார்களே ஆனால் அவர் இன்னொரு திருமணம் அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க, ஒதுங்கிட்டாங்க, சொத்துக்கள்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா இன்னொரு திருமணம் பண்ணலாமான்னு இருக்கிறாரு. அழகா பண்ணிக்கலாம், ஆம்பளையும் பண்ணிக்கலாம் பொம்பளையும் பண்ணிக்கலாம். டைவர்ஸ் ஆன பிறகு யார் வேணாலும் இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு Islam த்தில் அனுமதி இருக்கிறது. எந்த சட்டமும் குறுக்க நிக்காது. அதான் அதுல உள்ள விஷயம். ஆனால் இந்த வெளிநாட்டில இருந்து பணம் அனுப்புற விஷயங்கள்ல நம்ம எப்பவுமே கவனமா இருக்கணும். ஒரு மனிதன் வந்து இது மார்க்கத்துக்கு நேரடியாக சம்பந்தப்படாட்டாலும் கேர்ஃபுல்லா இருக்க சொல்லி மார்க்கம் சொல்லுது. எல்லா விஷயத்திலையும் பணம் காசுகளா இருந்தாலும் சரி தேவைகளுக்கு தான் இருக்கணுமே தவிர, எத்தனை பேர் நம்ம பார்த்திருக்கிறோம் எல்லாத்தையும் பொண்டாட்டி பொருள் எழுதி வச்சுக்கிட்டு கடைசியில் இவன் தெருவில் நிக்கிற காட்சியெல்லாம் பாக்குறோம். அது மாதிரியும் பண்றக்கூடாது. சில பேர் பொண்டாட்டி கொண்டு கொடுக்காம கொடுமைப்படுத்துவான், அதுவும் பண்ணக்கூடாது. எல்லாமே நடுத்தரம். அல்லாஹ் Quran என்ன சொல்றான்னு கேட்டா, வலா தபசுத்ஹா குல்லல் பஸ் வலா தஜஅல் எதக்க உன்னுடைய மகளூலத்தனிலா உணுக்கிக்க, உன்னுடைய கையை கொண்டே கழுத்துல ஒரேடியா கட்டிக்கிறாத, கொடுக்காம இருந்துராத. ஒலா தபுசுத்ஹா குள்ளல் பஸ், ஒரே அடியா விரிக்கவும் செஞ்சிடாத. விரிச்சா தக்கூத மலூம மஹசூரா, இழிந்து கவலைப்பட்டு உட்கார்ந்துருவாங்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான் Quran ல சூரத்துல் பனி இஸ்ராயீல்ல 17வது அத்தியாயத்துல அல்லாஹ் இதை சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்? ஒரே அடியா பொன்னாடி கொடுக்கணும், அள்ளியில அப்படியும் கொடுத்துடாத, ஒரே அடியா விரிக்கப்படாத. அப்படி கொடுத்தாயானால் நீ கவலைப்பட்டு உட்கார்ந்து விடுவாய்ன்னு சொல்ற உட்கார்ந்து இருக்காரு அவர். கவலைப்பட்டு உட்கார்ந்து என்ன செய்யறாரு? அந்த கேள்வி கேட்டவர் யாருன்னு தெரியல, அந்த கேள்வி கேட்டவர் வந்து எல்லாத்தையும் கொடுத்துவிட்டு இப்படி உட்கார்றாரு. அப்படி நம்மள்ட்ட புடி வச்சிருக்கணும். எப்பவுமே என்ன செய்யணும், எந்த மனிதன் எந்த மாதிரி மாறலாம், கணவன் மாறலாம், மனைவி மாறலாம், புள்ள மாறலாம், அப்பா மாறலாம். நமக்குன்னு நம்ம அப்பா தானே நம்ம அள்ளி கொடுத்துடக்கூடாது, நம்ம புள்ள தானே நம்ம அள்ளி கொடுத்துடக்கூடாது, நம்ம பொண்டாடி தானே அப்படியே அள்ளி கொடுத்துடக்கூடாது, நம்ம புருஷன் தானே அப்படியே அள்ளி கொடுத்துடக்கூடாது. எப்பவும் எந்த உறவும் மாறும், எந்த குரங்கு எந்த மரத்துல எப்ப போகும்னு சொல்ல முடியாது. அதான் மனுஷனுடைய உள்ளம். இதை விளங்கி நம்ம என்ன செய்யணும், கேர்ஃபுல்லாகவே ஒரு அளவுக்கு நம்மள்ட்ட புடி வச்சுக்கணும். ஆணும் வச்சுக்கணும், பெண்ணும் வச்சுக்கணும், பிள்ளையும் வச்சுக்கணும், அப்பனும் வச்சுக்கணும். சில எத்தனையோ வயசான பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எழுதி கொடுத்துட்டு சொத்துலாம் வந்தவொடனே அவங்கள தெருவில் விரட்டி விட்டாலும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவங்க பேர்ல ஒரு வீடு இருந்தா விரட்டி விடுவாங்களா? அவங்க பேர்ல ஒரு சொத்து இருந்தா விரட்டி விடுவாங்களா? எல்லாத்துலயும் ஒரு பிடி இருக்கணும். மார்க்கம் அப்படி சொல்லல. நீங்க Quran ஐ மீறினதுனால வந்தது. நீங்க கஷ்டப்படுறீங்க, தெருவில் நிக்கிறீங்கன்னா அப்படி உங்களுக்கு மார்க்கம் சொன்னிச்சா? வாரிசு சட்டம் தான் மூத்தா பொண்ணுக்கு தான் பங்கு வைக்க சட்டம் இருக்கு, நீ ஏன் கொடுக்குற? உசுரோட இருக்கும்போது என்னத்துக்குப்பா கொடுக்குற? உன் சொத்தை எப்படி பங்கு வைக்கணுங்கிறதுக்கு அல்லாஹ் கணக்கு போட்டு தந்திருக்கிறான். நீ பாட்டுக்கு மண்டையை போடு, அது பாட்டுக்கு பங்கு வைக்கிறதுக்கு சட்டம் இருக்குது. சட்டத்துல பங்கு வைக்க வழி இருக்கு இல்ல, நீ எதுக்கு இந்த வேலை தேவையில்லாத இருக்கிறீங்க? இப்படி யாரெல்லாம் பண்றாங்களோ அல்லாஹ்வுடைய ரூல்ஸுக்கு எதிராக அவங்களுக்கு கஷ்டம் வரும். இதை உணர்ந்து எல்லாரும் நடந்துக்கிறீங்க. ஆணும் பெண் எல்லாரும். புருஷன் கேட்கறான்னு அப்படியே கழட்டி கொடுத்துடக்கூடாது, நகை நட்டெல்லாம் கழட்டி வச்சுக்கிட்டு போங்க. பொண்டாட்டி கேட்கறான்னு கொடுத்துடக்கூடாது. எல்லாருக்கும் நடுநிலையான மார்க்கம் Islam. யாரையும் சந்தில நிப்பாட்டாது. நம்ம பேனாட்டி தான் சந்தில நிப்போம். சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். வலிமாவா? வலிமா பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கு முந்தி கொடுக்கறதுக்கு கிடையாது. திருமணம் அன்னைக்கும் கொடுக்கலாம், திருமணம் முடிஞ்ச பிறகு திருமணத்துக்கு அடுத்த நாளுக்கும் கொடுக்கலாம். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அடுத்தடுத்த நாள்ல தான் வந்து கொடுக்குறாரு. பிந்தி தான் தெரிஞ்ச ரசூல்லா வந்து ஆட்டோ அடுத்து வலிமா கொடுன்னு சொல்றாங்க. அன்னைக்கு தான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. வசதி தான் நாளைக்கு கொடுங்க, நாளை கழிச்சு கொடுங்க, அடுத்த நாள் கொடுங்க. கல்யாணத்துக்கு முந்தி கொடுக்க கூடாது. அது கொடுக்கலாம் கூட. அதாவது இல்லற வாழ்க்கை நடந்த பிறகுதான் கொடுக்கணுங்கிறாங்களா? அப்படி சட்டம் கிடையாது, அப்படி கிடையாது. ஒருத்தர் கல்யாணம் பண்றாரு, அன்னைக்கு அந்த பெண்ணு மாதவிடாயா இருக்குது, 10 நாள் கழிச்சு கொடுப்பாரு அவரு. அது வந்து சரியா வராத. அப்படி செய்யறாங்க. அதாமா நடந்து வருதா, சரிதான் நடைமுறையில் இருக்கு.
الله أكبر الله.